ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 படத்துடைய வேர்ல்டு வைட் கலெக்ஷன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறதை பற்றி தான். ஸோ 185 கோடி ரூபா வந்து கலெக்ட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் அப்டேட்டு. ஸோ ஒரு வாரம் தாண்டி ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ வேகமாக இந்த படம் வந்து வேறு லெவலில் ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ 10 கோடி ரூபாய் வெள்ளிக்கிழமை நமக்கு வந்து வசூல். ஸோ சனி ஞாயிறு எல்லா தேட்டரும் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பயங்கர ஒரு ஃபுல்லாக இல்லைன்னா கூட ஆக்குபென்சி வந்து பார்த்தீங்கன்னா 80% இருக்குது அப்படின்றதுனால சாட்டர்டே சண்டேவும் வந்து இன்னொரு ஒரு 10 10 கோடி வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ நான் ஏற்கனவே கணிச்ச மாதிரி 230 க்ரோர்ஸ் இந்த இந்தியன் 2 ஃபைனல் வந்து பார்த்தீங்கன்னா முடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தோணுது. But Shankar sir and Kamal sir உடைய பிராண்டுக்கு 230 க்ரோர்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பக்கம் இமாலய ஒரு இதாக இருந்தாலும் இப்போ சர்வசாதாரணமாக எல்லாரும் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இந்த அமௌண்ட் வந்து இந்தியன் 3ல எப்படி வந்து அதை மேட்ச் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இப்போ பார்க்கணும். ஸோ அது ஒன்று தான் வந்து பிரச்சனை. அடுத்து இந்த நெகட்டிவ் ரிவ்யூஸ் பண்ணுறவங்களாம் நீங்கள் வந்து ஒரு பக்கம் பண்ணிட்டு இந்த படத்தை வந்து டிசால்வ் பண்ணிட்டாங்க. ஆனாலும் அடுத்து பார்க்க வந்த ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் இந்த 12 நிமிஷம் கட்டான பிறகு படம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போகுது அப்படின்ற மாதிரி இப்போ ரீசெண்டாக வர்றவங்க யாருமே நெகட்டிவ் ரிவ்யூ சொல்ல பார்த்தீங்களா, அது வந்து இந்த படத்துக்கான ஒரு ஆடியன்ஸை திருப்பியும் வந்து உள்ளே கொண்டு போகிறதுக்கான ஒரு வேல்யூ வந்து கொடுத்துட்டு இருக்கு. அதனால தான் இந்த படம் இது வரைக்கும் வந்துட்டு இருக்கு இந்த கலெக்ஷனில் அப்படிங்கிறது தான். ஸோ சங்கருடைய விஷன் அப்படிங்கிறது வந்து என்றைக்குமே தவறு அப்படிங்கிறது கண்டிப்பாக சொல்ல முடியாது. அவருடைய விஷன் வந்து ரொம்ப ப்ராடாக போயிட்டு எல்லார பற்றியும் வந்து எடுத்திருக்காரு. நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒருத்தர் வந்து தற்கொலை பண்ணி அந்த படத்தில் வந்து இறந்து போவார். அது வந்து உண்மையான ஒரு டாபிக். தங்கத்தில் வந்து ஒருத்தன் மாலையை கட்டியிருந்தான்ல, அதுவும் உண்மையாக வந்து நடக்குது. கோல்டு ட்ரெஸ்ஸில் வந்து அம்பானியோடைய ஃபேமிலி வந்து பார்த்தீங்கன்னா போனாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையுமே அவர் வந்து சின்ன சின்ன விஷயங்கள் வந்து பண்ணி வச்சுருந்தா கூட அந்த காமன் மேன் கேரக்டருக்கும் வந்து அவ்வளோ மெனக்கடல் கொடுத்துருக்காரு அப்படின்னா அதற்கு பின்னாடியும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான் சங்கர் சாரோடைய ஒரு டீட்டெயில். ஸோ அதெல்லாம் ஒரு பக்கம் வந்து இவ்வளோ தூரம் பண்ணியிருக்காரு. ஆனால் கமல் சார் ஃபேன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் சார் கூட ஒர்க் பண்ணல கரெக்டாக, அது வந்து கமல் சாரும் ஒர்க் பண்ணல. அதனால் வந்து நமக்கு வந்து பெரிய விஷயம் கிடையாது. இது வந்து ரொம்ப நாள் ரொம்ப வருஷம் கழிச்சு வந்துச்சு. இந்தியன் 2லாம் 60 கோடி என்னமோ தான் வந்து கலெக்ஷன் வந்துச்சு. அதோட தாண்டிடுச்சின்னு சொல்லிட்டு நம்ம புதுக்கு போயிட்டு போயிருக்கலாம். ஆனால் நம்ம ரஜினி சார் வந்து பார்த்தீங்கன்னா 2.0 அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு படம் சங்கர் சார் இதை பார்த்தேன். நானும் வந்து நேற்று சும்மா செக் பண்ணி பார்த்தேன் எப்படி எடுத்திருக்காங்க சங்கர் சார் அப்படின்ற மாதிரி. ஸோ ரஜினி அவர்களுக்கு ஒரு இமாலய வெற்றி கொடுத்த படம் அது. அந்த படத்தில் ஒர்க் பண்ணி அவ்வளோ தூரம் வந்து கொளுத்து போயிட்டாங்க ஹிட் ஆக்கி. ஏன்னா அதுக்கடுத்து அவருக்கு ரஜினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஹிட் வந்து கிடையவே கிடையாது. 2.2 அளவுக்கு கலெக்ஷன் வந்து கிடையவே கிடையாது அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ அதை கொஞ்சம் கூட விசுவாசம் இல்லாமல் சங்கர் சாரை தூக்கி போட்டு அடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கேவலமாக இருக்குது. ஏன்னா நல்லா சாப்பாடு வாங்கி கொடுத்து நல்லா தின்னுட்டு உடம்பு வளர்த்துட்டு கடைசி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாப்பாடு போட்டவனே நீ வந்து கேவலப்படுத்துற அப்படிங்கிறப்ப எவ்வளோ கேவலம் அப்படின்றதான் பாயிண்ட். ஏன்னா ஒருத்தருக்கு டஃப் டைம் வரும்போது அவர் கூட நீங்கள் வந்து இருக்கணும். அது இல்லாமல் அவரை நீ இன்னும் கலாய்க்கும் பொழுது எனக்கு வந்து ரொம்ப விசித்திரமாக இருக்கு. கேட்டால் கமலஹாசன் அப்படின்றது எங்களுடைய காம்படிட்டர், அதனால் நாங்கள் வந்து சங்கரை கலாய்ப்போம் அப்படிங்கிறது வந்து எனக்கு பேஸ்லெஸ்ஸாக இருந்துச்சு ஆர்கியூமெண்ட்டே, சரிங்களா? ஏன்னா அவர் எவ்வளோ தூரம் அந்த படத்துக்கு அந்த கண்டென்ட்டுக்கு வந்து மெனக்கெட்டுருக்காரு. மேபி அது வந்து இந்த காலத்தில் ஒர்க் அவுட் ஆகாமல் இருந்துக்கலாம் ஒரு சில பேருக்கு. பட் இந்த படம் வந்து அட்டர் வேஸ்ட்டு, குப்பை அப்படின்ற மாதிரி பரப்புனீங்கல்ல, கண்டிப்பாக சொல்கிறேன் ரஜினி அவர்களுக்கு வந்து இனிமேல் அடுத்தடுத்த படங்கள் வந்து உங்கள் வாயாலேயே வந்து பார்த்தீங்கன்னா கொல்லி வைக்கிறதுக்கு தான் சமம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஏன்னா இதெல்லாம் வந்து கர்மா தான், நீங்கள் பண்ணுறது எல்லாம் வந்து திருப்பி வந்து ரிப்பீட் அடிக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ லால் சலாம் ஞாபகம் இருக்குல்ல எப்படி இருந்துச்சு, அதே மாதிரி வேட்டையன் பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். ஆனால் அமிதாப் பச்சன் இருக்கிறதுனால கொஞ்சம் மார்க்கெட் வந்து ஒய்டாக இருக்குன்னு வைங்களேன். பட் இருந்தாலும் இன்னும் புஷ் பண்ணணும்ல, பயங்கரமாக புஷ் பண்ணணும், அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது தான், சரிங்களா? அடுத்து இந்தியன் 2 வந்து ஸ்டார்ட் ஆனதுலேருந்தே ப்ராப்ளம், அதனால தான் இந்த படம் வந்து இந்த மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பிரம்மாண்ட இயக்குனர் பிரவீன் காந்தி சொல்கிறார். என்னங்க பிரம்மாண்ட இயக்குனர் சொல்லிட்டு இன்னொருத்தர் சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க, இவர் வந்து பிரவீன் காந்தின்ற ரட்சகன் அப்படின்ற படத்தோட டேரக்டர். ஸோ அவர் வந்து நான் சங்கருக்கு சவால் விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா ப்ரொடியூசருடைய காசையும் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து தூக்கி போட்டு குப்பையில தூக்கி போட்டாப்ல. அந்த மாதிரி ஒரு ஆள் தான் வந்து நம்ம பிரவீன் காந்தி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த மாதிரி இந்தியன் 2 முதல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கலாம், ஏதோ பண்ணியிருக்கலாம், ஏதோ பண்ணி முடிச்சார்ல. நீங்கள் என்ன படம் பண்ணுறீங்க பிரவீன் காந்தி, இவ்வளோ நாள் சும்மா தான் இருக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எப்படிலாம் பேசுகிறாங்க பாருங்க அப்படின்றது தான். அதாவது ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம் அப்படின்ற மாதிரி ஒரு பிரம்மாண்டமான ஒரு டேரக்டரும் சரி, ஒரு நல்ல ஒரு நடிகரும் சரி, ரெண்டு பேரும் வந்து கொஞ்சம் சறுக்கும் பொழுது இந்த மாதிரி கூத்தாடிகளுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொண்டாட்டமாக தான் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஆனால் அவங்கெல்லாம் பார்த்தா நகைப்பாக இருக்குது அப்படிங்கிறது தான். அடுத்து பைல்வானுக்கும் ஜெகனுக்கும் ஒரே மேடையில் வந்து சண்டை நடந்துச்சு பார்த்தீங்களா? ஆக்சுவலாக ஜெகன் வந்து எதிலடா நீ வந்து கற்றுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது புது விஷயம் வந்து கேட்குறப்ப அவர் ஃப்ரெண்டு சொன்னாங்களா யூடியூப்னாங்களாம். அடங்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்னடா யூடியூபா, அது எப்படா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கும் பொழுது பைல்வான் சொல்கிறார் நான் யூடியூப்ல தான் இருக்கேன், யூடியூப்ல தான் இது பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இல்லை சார், நான் உங்கள் ஜேனர் நான் குறைய சொல்ல, ஆனால் ஏதாவது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன் ஏதோ ஃபேக்ட்ஸ் வந்து பார்க்குறப்ப யூடியூப்ல எதுக்கு பார்க்குறாங்க, அது வந்து தவறான இது, எல்லாருமே வந்து பேசலாம் யூடியூப்ல. ஸோ அது வந்து சிந்தனைகள் வந்து ரொம்ப தவறாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி புரிய வச்சாராம். அப்போ அவர் சொல்கிறாரு ரெண்டு பேருக்கும் சண்டை வந்து உனக்கு வந்து இந்தியன் 2 பற்றி நான் கரெக்டாக பேசியிருந்தேன், பயில் வந்து நல்லா பேசியிருந்தேன், அப்போல்லாம் நீங்கள் வந்து என்ன பாராட்ட மாட்டீங்க, ஏதாவது ஒன்று கில்னா போதும் உடனே வந்து பேசிடுவீங்க அப்படின்ற மாதிரி வந்து அவங்க ரெண்டு பேருக்குள்ள சின்ன இதுதான். பட் அது இந்தியன் 2 சம்மந்தமாக வந்து கிடையாது. அதுக்கு அவர் சொன்னார், நான் ஒருவேளை இந்தியன் 2 கழுவி ஊற்றிருக்கலாம் போல, நீ இப்போ பண்ணுற நடவடிக்கைலாம் பார்த்தா ஜெகன் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கலாய்ச்சிட்டு இருந்தார். அது அந்த செமையாக இருந்தது பார்க்கும் பொழுது அப்படிங்கிறது தான். அடுத்து அண்ணாத்த வலிமை எல்லாத்தையும் வந்து உடச்சி தூக்கி போட்டுருச்சு நம்ம இந்தியன் 2. அண்ணாத்தையோட 130 கோடி முடிஞ்சுச்சு, வலிமையோட 120 கோடி முடிஞ்சுச்சு, இது எங்கேயோ போயிடுச்சு அப்படிங்கிறது தான், சரிங்களா? ஸோ ஃப்ளாப்பு டிசாஸ்டர்னு சொன்னீங்களாடா, அப்போ இந்த கலெக்ஷன் தானே வந்திருக்கணும், 120 தானே, எப்படி 185 வந்துச்சு?
மென்டலன்ஸ் யோசிக்கலையா? யோசிச்சு வந்து சொல்லுங்கள், இல்லை முடிஞ்ச ரூம் போட்டு யோசிங்க அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் 2 எதிர்பார்த்த அளவு இல்லை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், அடுத்து தக் லைஃப் மணிரத்னம் என்ன பண்ண போறாரு? இவர் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ரொம்ப வருஷம் கழிச்சு வந்திருக்காரு. அவர் நாயகன் எடுத்து எவ்வளோ வருஷம் கழிச்சு திருப்பி வராரு, ஐயோ அது எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு பீதி இருக்க தான் செய்யுது, எங்களுக்கும் வந்து இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் அதில் ஒரு நம்பிக்கை இருக்குது, பார்ப்போம் என்ன குக் பண்ணுறாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாபி சிம்மா ஒரு இடத்துல வந்து ரஜினி எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு ஒரு மேடையில் பேசியிருப்பார். அப்போ கமல் சார் வந்து சிரிக்கிற மாதிரி வந்து எடிட் பண்ணியிருப்பானுங்க. அது வந்து ஆக்சுவலாக பாபி சிம்மா ரீசெண்டாக சொல்லிட்டாரு, அது வந்து நான் சொல்லும் பொழுது கமல் சார் அங்கே இல்லவே இல்லை, அது வந்து எடிட்டில் போட்டு கொஞ்சம் அப்படியே டிஆர்பிக்கு வந்து பண்ணிட்டாங்க, நான் அந்த மாதிரிலாம் பண்ணல அப்படின்ட்டார். எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க, அட பாவில அப்போ இப்படிலாம் எடிட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதை எடுத்து சில மென்டலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாபி சிம்மா பார்த்தியா ரஜினிகாந்த்னு சொன்னால தான் கமலஹாசன் வந்து இந்தியன் டூவில் போட்டு அவரை வந்து சோழியை முடிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. ரஜினிகாந்த் படத்தில் பாபி சிம்மா ஒரு கேரக்டர் பண்ணாரு, கரெக்ட். அடுத்து இதில் வந்து முழு நீளமாக அவருக்கு ஒரு கேரக்டர் கொடுத்து பண்ணியிருக்காங்கிறப்ப அது ரஜினி படத்தில் நடிச்சனால மட்டும் இல்லை, அவர் நல்ல நடிகன், நேஷனல் அவார்டு வாங்கினவர், சரியா? அதை விட்டுட்டு இவர் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை முடிச்சிட்டார் அப்படின்ற மாதிரி பேசுறதெல்லாம் என்னடா காமெடி. அதில் பாபி சிம்மாவே வந்து பதில் சொல்லிட்டார், இந்த மாதிரி அதெல்லாம் கிடையாதுங்க, அது பொய், நான் பேசும்போது அவர் அங்கே இல்லவே இல்லை கமல் சார், சும்மா அவங்க ரியாக்ஷனுக்காக ஏதோ போட்டு இது பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஃபங்க்ஷனில் அவரே பேசி மெண்டலன்ஸோட மூக்கை வந்து பார்த்தீங்கன்னா உடச்சு விட்டாப்புல அப்படிங்கிறது தான். அடுத்து 60 வருஷம் விதை போட்டிருக்காருன்னு சொல்கிறாங்க நிறைய பேர். ஆனால் 60 வருஷம் போடல, 6000 வருஷம் போட்டிருக்காருன்னு சொல்லிட்டு எஸ் ஜே சூர்யா அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார். ஸோ எதுக்கு எஸ் ஜே சூர்யா திடீர்னு மென்ஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவருடைய பர்த்டே. ஸோ இந்தியன் 3ல அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு நல்ல காம்போ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், we are waiting for that. Happy birthday S J Suryah, நம்மளும் வந்து வாழ்த்துக்கள் கண்டிப்பாக சொல்லிக்கலாம் அப்படிங்கிறது தான். அடுத்து ஓடிடி இந்தியன் 2 வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 15 வந்து பிளான் பண்ணுறாங்களா. ஏன்னா படம் வந்து ஒரு லெவலுக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஹையஸ்ட் ப்ரைஸ்ல வந்து வாங்கியிருக்காங்க 200 கோடி ரூபாய்க்கு. ஸோ அப்படி இருக்கும்போது டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தை வந்து ஒரு ப்ரொமோட்டர் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக பண்ணுறாங்களாம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து உலகநாயகன் சும்மா ஏன்ப்பா சொல்கிறாங்க, இப்போ கூட ஒரு புதிய தொழில்நுட்பம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் போய் யூஎஸில் கிளாஸ் வந்து நடந்துட்டு போய் அட்டன் பண்ணிட்டு வந்தாருங்க. அதுதான் உலகநாயகன். ஏதாவது அப்டேட்டு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அப்டேட்டாக இருக்காரு பார்த்தீங்களா. அதுக்கு தான் அவர் பேர் வந்து உலகநாயகன். சும்மா வீட்டில் உட்காந்துட்டு விக்கு மாண்டையை போட்டு 4 சிகரெட்டை தூக்கி போட்டு கண்ணாடியை தூக்கி போட்டு இப்படிலாம் பண்ணல, நிறைய விஷயங்கள் பண்ணுறதுனால தான் அவர் வந்து உலகநாயகன் அப்படிங்கிறதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அடுத்து இந்த ஆசான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பார்ல, இந்தியனுக்கு வந்து அவர் வர்மக்கலை, அவர் வந்து சங்கர் வந்து ரொம்ப ஈகோ பார்த்துட்டாரு. நிறைய வர்மக்கலையை வந்து பார்த்தீங்கன்னா அந்த குதிரை மாதிரி ஓடுறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியல அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. சரி ஓகே, உங்களால் ஏற்றுக்க முடியல, பட் புக்கில் இருக்குன்னு சொல்லி தான் சங்கர் சார் சொல்கிறாரு. ஸோ அது நீங்கள் ஒரு தடவை புக்கை படிச்சீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். அது எனக்கு தெரில கரெக்டாக. அதே மாதிரி Simbu sir Kamal sir movie ஒரு ப்ரொடக்ஷன் பண்ணுறதா இருந்துச்சு STR 48, அது வந்து ட்ராப்புன்னு சொல்கிறாங்க.
ஸோ கமல் சார் வந்து ஃபண்டு சரியாக வராதனால ஃபினான்ஸ், ஏன்னா அந்த எஸ்கேல ரொம்ப லாக் ஆகிட்டாங்க, அந்த SK21 Amaran அந்த படத்தில். ஸோ அதனால் கொஞ்சம் அது வந்து டிலே ஆகிட்டே இருந்தனால நீங்கள் வேறு இதுலேருந்து பார்த்துக்கோங்கன்ட்டாங்களாம். ஸோ ஃபஸ்ட்டு ரஜினிகாந்துக்கு சொல்லப்பட்ட கதையாங்க, அடுத்து தான் சிம்பு வந்து நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான். பட் ப்ரொடியூசர் தேடிட்டு இருக்காங்களாம், புது ப்ரொடியூசர். ஸோ பார்ப்போம் கிடைச்சாங்கன்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து கூலியில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்களுடைய படம் 5 நிமிஷம் கேமியோ வந்து இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. பட் அது வந்து உண்மை இல்லை, கன்ஃபார்மாக அது நடக்காது. அப்புறம் விஜய் H.வினோத் ப்ராஜெக்ட், அதான் விஜயோட கடைசி படம், அதுலேயும் வந்து கமல் சார் வந்து ஒரு கேமியோ ரோல் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, இம்பார்ட்டன்ட் ரோல். ஸோ அதுவும் வந்து எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறத தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்து தக் லைஃப் 75% ஷூட்டிங் முடிஞ்சிருச்சுங்க. டப்பிங் வந்து எல்லாரும் கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஸோ ஆகஸ்ட்டோட ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து முடிஞ்சிரும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ டிசம்பர் ரிலீஸ்க்கு இந்த படம் வந்து ரெடியாக இருக்குது அப்படின்றாங்க. ஸோ டிசம்பர் ரிலீஸ்னால் அப்போ பிக் பாஸ் நடந்துட்டு இருக்குமே, ஸோ கமல் சார் ப்ரொமோஷன்லாம் எப்படி போவார் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறீங்களா? ஸோ பிக் பாஸ் வந்து ஒரு மாத காலம் முன்னாடி ஆரம்பிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கான்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுவும் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கும் வந்து தோணுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் நாளை இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் good bye, thank you guys.